அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அறிவுகளை பற்றி சில செய்திகளை பார்த்து வருகின்றோம். அறிவினுடைய சிறப்புகளை பார்த்தோம். அதற்கு பிறகு அறிவினுடைய ஹகீகத் என்ன, அறிவு என்றால் என்ன என்பதாக பல விளக்கங்களை பார்த்து வருகின்றோம். அதிலே நிறைய விளக்கங்கள் இருந்தாலும் ஒரு நான்கு விதமான கருத்துக்களை இது சரியானது, பொருத்தமானது என்பதாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதாக ஒரு நான்கு விதமான விளக்கங்களை குறிப்பிட்டாங்க. அந்த வகையில சில ஹதீசுகளை கூறி இந்த ஹதீசுகள் இந்த நான்கு விதமான விளக்கங்கள்ல எந்த இடத்தை குறிக்கிறது, எந்த விளக்கத்தை குறிக்கிறது என்பதாக விளக்கம் சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த வகையில இன்று ஒரு ஹதீஸை பார்க்க இருக்கிறோம். وعن سعيد بن المسيب رضي الله تعالى عنه, சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மூன்று சஹாபாக்கள் வராங்க. மிக பெரும் சஹாபாக்கள். யார் யார் வராங்க? அண்ணா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வ உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வ அபா ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஹஸரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வராங்க, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வராங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்க மூன்று பேருமே மிகப்பெரிய கல்விமான் என்பதாக சொல்லலாம். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இரண்டாவது ஜனாதிபதி, நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதில் மிக தேர்ந்தவர்கள் என்பதாக சொல்லுவாங்க, மிகச்சிறந்த காரி என்பதாக சொல்லுவாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தது இவங்க தான். மூன்று முக்கியமான சஹாபாக்கள் மூன்று நபர்களுமே ஒன்று சேர்ந்து தஹலு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த மஜ்லிஸிற்கு, அவருடைய சபைக்கு தேடி வர்றாங்க. ஃபகாலு, அவங்க எல்லாம் மூணு பேர் சேர்ந்து கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ் மன் அஅலமுன் நாஸ், நாயகம் அவர்களே, இன்று கல்விகளை பற்றி நிறைய சிறப்புகளை கூறப்படுகின்றது, இப்போது இருக்கக்கூடிய நபர்களிலேயே மிகச்சிறந்த கல்விமான் யார் என்பதாக கேட்கிறாங்க. ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஆகில், அதுல என்ன சந்தேகம், அறிவாளி தான். யாருக்கு அறிவு அதிகமா இருக்குதோ அவங்க தான் நிறைய கல்வி கற்றவர்களாக இருப்பாங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. உடனே மீண்டும் இவங்க சொல்றாங்க, ஃபமன் அஅபதுன் நாஸ், நாயகம் அவர்களே, நீங்க கல்விகள் அதிகமாக கற்றவர்கள் அறிவாளி என்பதாக சொல்லிவிட்டீங்க. அடுத்தபடியாக எங்களுக்கு உண்டான சந்தேகம், இருப்பதிலேயே இப்ப இருக்கக்கூடிய சஹாபாக்களிலேயே அதிகமாக இறைவனை வணங்கக்கூடிய மிகச்சிறந்த ஆபிது யார் என்பதாக அவங்க கேட்கிறாங்க. உடனே கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் ஆகில், அதில் என்ன சந்தேகம், அறிவாளி தான் என்பதாக அவங்க கேட்கிறாங்க.
இதுவே ஆச்சரியத்திற்குண்டான பதில் தான். அடுத்தபடியாக மீண்டும் அவங்க கேட்கிறாங்க, ஃபமன் அஃலலுன் நாஸ், நாயகம் அவர்களே, இன்று மக்களிலே சிறப்பிற்குரியவர்கள் என்பதாக ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொருத்தரும் நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் இருப்பதிலேயே மிகச்சிறப்பிற்குரியவர் யார் என்பதாக தாங்கள் சொல்லுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தேகம் கேட்கிறாங்க. மீண்டும் பெருமாள் சாசம் சொல்றாங்க, அல் ஆக்கில், அதில் என்ன சந்தேகம், அவரும் அறிவாளிதான். யார் அறிவு நிரம்பியவராக இருக்கிறாரோ அவர்தான் இருப்பதிலேயே மிகச்சிறப்பிற்குரியவர் என்பதாக பெருமாள் சாசம் அவங்க பதில் சொல்றாங்க. இந்த மூன்று பதிலையும் கேட்டுட்டு இப்ப இவங்க அஃலலுன் நாஸ், மக்களிலேயே சிறப்பிற்குரியவர் அறிவாளிதான் என்பதாக சொல்றீங்களே, அதுல சந்தேகத்தை கேட்கிறாங்க. அலைஸ மன் தம்மத் முருஅதுஹு வ லஹரத் ஃபஸாஹதுஹு வ ஜாரத் கஃபுஹு வ அழுமத் மன்சிலத்துஹு. யா ரசூலல்லாஹ், மக்களிலே சிறந்தவர்கள் அறிவாளி என்பதாக நீங்க சொன்னீங்க. யார் தங்களுடைய அழகு நிறைந்தவர்களாக, ஆண்மை நிறைந்தவர்களாக இருக்கின்றாரோ, அதே போன்று பேசுவதற்குரிய மொழிகளிலே மிகச் சிறப்பிற்குரியவராக, அழகாக பேசக்கூடியவராக இருக்கிறாரோ, யார் தயால எண்ணம் கொண்டவராக, தயால குணம் படைத்து அதிகமாக தர்மம் செய்கின்றாரோ, அவர் அப்படி இருக்கக்கூடியவர். அந்த தர்மத்தின் காரணமாக நிறைய தர்மம் செஞ்சு செஞ்சு மக்கள்கிட்ட இவருக்கு தனி செல்வாக்கு இருக்கிறதே, அதிகமான செல்வாக்குடையவராக இருக்கிறாரே, அவர் மக்களிலே சிறந்தவர் என்பதாக இல்லையா என்பதாக அவங்க சந்தேகம் கேட்கிறாங்க. மீண்டும் பெருமாள் சொல்றாங்க, இன் குல்லு தாலிக லம்மா மதாஉல் ஹயாத்தி துன்யா வல் ஆகிரத்து இன்த ரப்பிக லில் முத்தகீன். சூரத்து ஸுக்ருஃபிலே வரக்கூடிய முப்பத்தி ஐந்தாவது வசனம். இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. வ இன் குல்லு தாலிக, நீங்க எல்லாம் சொன்னீங்கல்ல, ஒரு நான்கு விதமான அடையாளத்தை சொன்னீங்க. உடல் பூர்வமாக பார்க்கும் பொழுது ஆண்மை தோற்றத்தோடு இருக்கிறாங்க, மிக அழகான மனிதராக இருக்கிறாங்க. அதே மாதிரி நல்ல அழகாக பேசுறாரு, அதே மாதிரி நிறைய தான தர்மங்கள் கொடுக்கிறாரு. இதன் காரணமாக அவருடைய செல்வாக்கு மக்களிடத்திலே உயர்ந்திருக்கிறது. இப்படிப்பட்டவர் என்பதாக ஒரு நான்கு தன்மைகளை சொன்னீங்கல்ல, இந்த தன்மைகள் எல்லாம் இந்த உலகத்திலே இறைவன் வழங்கிய சிற்றின்பங்கள், சின்ன சின்ன இன்பங்கள் தான். வல் ஆகிரத்து, மறுமை என்பது இந்த ரப்பிக்க, இறைவனிடத்திலே இருக்கக்கூடிய அந்த மறுமை என்பது லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு தான் அல்லாஹ் தயார் செஞ்சு வச்சிருக்கிறான். இப்ப யார் வேணாலும் நீங்க பெரிய ஆளுகளாக நினைச்சிருக்கலாம், ஆனால் நாளை மறுமையில யாருக்கு அல்லாஹ் நல்ல வாழ்வை வைத்திருக்கிறான் என்பதாக பார்த்தா அந்த மறுமையுடைய வாழ்வு முத்தகீன்களுக்கு தான் என்பதாக அந்த திருமறையிலே வரக்கூடிய வசனத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுறாங்க. சொல்லிட்டு இதற்கும் இந்த பதிலுக்கும் என்ன சம்பந்தம் என்பதாக அவங்க விளக்கம் தொடர்ந்து விளக்குறாங்க. இன்னல் ஆக்கில ஹுவல் முத்தகி, பிறகு அல்லாஹ் தஆலா முத்தகீன்களுக்கு தான் மறுமையை வைத்திருக்கிறேன் என்பதாக சொல்றான். இந்த முத்தகீன் என்பது யார் தெரியுமா? இறையச்சமுடையவர்கள் என்பவர் யார் தெரியுமா? அறிவு அறிவு பூரணமானவராக யார் இருக்கின்றாரோ அவர்தான் அல்லாஹிற்கு பயந்தவராக இருப்பார். இன்று உடையிலோ அதே போன்று வெளி தோற்றங்களிலோ அல்லது வேறு அடையாளங்களிலோ இறைவனுக்கு அச்சமுள்ளவராக தென்படுகிறார் அல்லவா, அவர்களெல்லாம் உண்மையில் தக்வாதாரி என்பதாக இல்லை. உண்மையில் தக்வாதாரி யார் தெரியுமா? யார் இறை அறிவை பெற்றிருக்கிறார்களோ, அறிவு நிரம்பியவராக இருக்கிறார்களோ அவர்கள்தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் தராங்க.
ஃபித் துன்யா ஹசீசன் தலீலன், அவரு அறிவு நிரம்பியவராக இருக்கிறார், அவர்தான் உண்மையில் முத்தகி. ஆனாலும் இந்த உலக மக்கள் எல்லாம் அவரை பார்க்கும் பொழுது மிக கேவலமானவராக, மிக மோசமானவராக, சாதாரண ஒரு இழிவான மனிதராக பார்க்கிறாங்க. அப்படி பார்த்தா கூட உண்மையில் யார் அறிவு நிரம்பியவராக இருக்கிறாரோ அவர்தான் முத்தகி, அல்லாஹிற்கு பயந்து நடக்கக்கூடிய தக்வாதாரி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்லித்தராங்க. இது ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள்ட்ட கேட்க கேட்கப்பட்ட மூன்று கேள்விகளுக்குமே அறிவாளி, அறிவாளி, அல் ஆக்கில் என்பதாக சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம பார்க்கும் பொழுது நாம் இந்த நான்கு விதமான விளக்கத்தை கொடுத்தோம். அந்த அல் அக்கல் அறிவு என்பதற்கு நான்கு விதமான விளக்கத்தை கொடுத்தோம். இந்த நான்கு விளக்கங்கள்ல நான்காவது விளக்கம் என்ன சொன்னோம்? அது ஒரு செயலை செய்வதற்கு முன்பதாக எது நல்லது எது கெட்டது, இந்த செயலை செய்வதன் மூலமாக இது நன்மையை தருமா அல்லது தீமையை தருமா என்று பிரித்து பார்க்கக்கூடிய அந்த அறிவு அந்த செயலை செய்வதற்கு முன்பதாக யாருக்கு இருக்கிறதோ அவர்தான் அறிவு, அதுதான் அறிவு என்பதாக சொன்னோம். இந்த தன்மைகளை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இவர் இந்த அறி இப்படிப்பட்ட ஒரு தன்மையை படைத்தவர் தான் இந்த தன்மையில் எல்லாம் இருக்க முடியும். ஆகையினால் இந்த நான்காவது அறிவை தான் இந்த ஹதீஸும் குறிப்பிடுகிறது என்பதாக விளக்கம் தராங்க. இன்னொரு ஹதீஸை கொண்டு வராங்க. ஒரு முறை ஹைபர் யுத்தம் நடந்து முடியுது. அதை முடித்து விட்டு சஹாபாக்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கும்போது ஒவ்வொரு சஹாபாக்களும் நிறைய விஷயங்களை பேசிட்டு வராங்க. இந்த யுத்தம் எப்படி நடந்தது என்பதாக சஹாபாக்களுக்குள்ள பேசிக்கிட்டே வராங்க. அந்த பேச்சினுடைய இடையிலே ஒரு சஹாபி அவங்க சொல்றாங்க, இந்த ஒரு மனிதரை குறிப்பிட்டு, இந்த மனிதர் மிக போர் தந்திரத்தோடு எதிரிகள்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அந்த மனிதரை குறிப்பிட்டு சொல்றாங்க, போர் தந்திரங்கள் எல்லாம் தெரிந்து மிக்க அறிவாளியாக மிக்க சிறந்தவராக எல்லாவற்றையும் அறிந்த ஒரு மனிதரை போன்று இவர் போர் செய்தார். இவரை பார்ப்பதற்கு மிக அழகாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அறிவு நிரம்பியவராக இருக்கிறார், நிறைய போர் தந்திரங்களை எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறார் என்பதாக அந்த சஹாபி அவங்க பேசிக்கிட்டே வராங்க. இதை கேட்டுக்கொண்டிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே பதில் சொல்றாங்க, இன்னமல் ஆக்கிலோ, இவர் அறிவாளி என்பதாக நீங்க சொல்றீங்க, போர் தந்திரம் தெரிந்தவர்கள் என்பதாக சொல்றீங்க, ஆனால் உண்மையில் அறிவாளி என்பவர் யார் தெரியுமா? போர் தந்திரத்தை தெரிந்தவர்கள், மிக திறமையாக போரை செய்தவர்கள் அவர்கள் எல்லாம் கிடையாது. நிச்சயமாக அறிவாளி என்பவர் மண் ஒருவர் ஆமனபில்லா, அதனுடைய முதல் தகுதி என்ன தெரியுமா? அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டவராக இருக்க வேண்டும். சத்தக ருசுலஹு, யார் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதுவர்களாக இருக்கிறார்களோ அந்த தூதுவர்களை மெய்ப்படுத்தியவர்களாக இருக்க வேண்டும். வ அமில பிதுஆதிஹி, அந்த ரசூல்மார்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களுக்கு வழிபட்டு அமல் செய்தவராக இருக்க வேண்டும். இந்த மூன்று தன்மைகளும் யாரிடம் இருக்கிறதோ அவர்தான் உண்மையில் அறிவாளி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் தராங்க. அப்ப அல்லாஹ் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்வது இந்த தன்மையும் சரி, அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்ற அந்த தூதுவர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பதும் சரி, அதே போன்று யார் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றார்களோ இந்த தன்மையெல்லாம் இப்படி நடந்தால்தான் நமக்கு நன்மை கிடைக்கும் என்பது, இது இதற்கு மாற்றம் செய்தால் அது நம்மை தீமையில் தான் கொண்டு போய் விடும் என்பதாக யார் அறிந்தவராக இருக்கின்றாரோ அவர்தான் அறிவாளி. அந்த நான்காவது தன்மையை தான் இந்த ஹதீஸும் நமக்கு அறிவிக்கின்றது என்பதாக விளக்கம் தராங்க. இதே மாதிரி நிறைய ஹதீஸுகளை சொல் சொல்லிட்டே இருக்கலாம். சரி, அதற்கு பிறகு ஒரு சந்த ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. சரி, நீங்க அக்கல் என்பதற்கு இப்படி முதலாவது விஷயத்தை சொல்லும்போது உள்ளுணர்வு என்பதாக சொன்னீங்க, அதற்கு பிறகு மூன்று விளக்கங்கள் சொன்னீங்க, அதுல உள்ளுணர்வு என்பதுதான் மிக பொருத்தமான விளக்கம் என்பதாக சொன்னீங்க. இப்படியெல்லாம் பார்க்கும்போது உள்ளுணர்வு என்ற பதத்திலேயே அந்த அக்கல் என்ற வார்த்தையை உபயோக அறிவு என்பதாக இருக்கிறது. அந்த அறிவு என்ற அர்த்தத்தை விட்டுவிட்டு உள்ளுணர்வு என்ற அந்த அர்த்தத்திலேயே பயன்படுத்துவதாக ஆகிவிடுகிறது என்பதாக கேட்கும் பொழுது, ஆமா, அதற்கு இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க விளக்கம் சொல்லும்போது சொல்றாங்க, ஆம், இந்த உலூம், இந்த கல்வி என்பதை எல்லாம் நாம இப்ப பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அறிவுனா என்ன? கல்விகள் தான் என்பதாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். எப்ப நீங்க உள்ளுணர்வு என்ற விளக்கத்தை சொல்றீங்க, இந்த இரண்டில் எது சரி என்பதாக பார்க்கும் பொழுது எதற்காக கல்விக்கு நாம் கற்கக்கூடிய கல்விகளுக்கு இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த உள்ளுணர்வில் இருந்து வெளிப்படக்கூடியது அந்த கல்விகள் தான், இந்த கல்வி தான் அதில் இருந்து கிடைக்கக்கூடிய பலன். ஆகையினாலதான் அதற்கு உள்ளுணர்வு என்ற அர்த்தம் இருந்தால் கூட நாம பயன்படுத்துவது கல்விக்கு நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இப்ப நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துறது கல்விக்கு தான் நம்ம அறிவு அறிவு என்பதாக சொல்லி சொல்றோம். ஆனா நீங்க உள்ளுணர்வு என்பதாக சொல்றீங்க, இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று முரண்படுதே என்பதாக கேட்கும்போது அதற்கு சரியான அர்த்தம் உள்ளுணர்வு என்பதுதான். ஆனாலும் கல்விக்கு பயன்படுத்துவதன் காரணம் என்னவென்றால் அந்த அறிவின் மூலமாக அந்த உள்ளுணர்வில் இருந்து எது வெளிப்படும்? கல்விதான் வெளிப்படும் என்பதற்காக, அதனுடைய பலன் அதுதான் என்பதற்காக அதுல நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் என்பதாக சொல்லிட்டு, இதற்கு என்ன ஆதாரம் என்பதாக கேட்கும்போது மேல முத்தகீன், அந்த தக்வாதாரி என்பதற்கு கூட பெருமானார் அல் அக்கல் அறிவாளி என்பதாக சொன்னாங்க. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லும்போது இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹில் உலமா, அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அஞ்சி நடக்கக்கூடியவர்கள் இந்த இல்முதாரிகள் தான் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி சொல்றான். அப்ப இல்மு என்பதற்கு ஹஷியத், அந்த கட்டுப்பட்டு நடக்கக்கூடியது, பயந்து நடக்கக்கூடிய எந்த அர்த்தம் கூட சொல்ல முடிகிறது. காரணம் என்ன தெரியுமா? இந்த இல்மில் இருந்து கிடைக்கக்கூடிய தன்மை, அதனுடைய பலன் அல்லாஹ்விற்கு அஞ்சி நடக்க வேண்டும் என்ற தன்மையில் தான் இல்மு என்பதற்கு ஹஷியத் என்பதாக இறைவனுக்கு அஞ்சி நடக்கிற நடக்கக்கூடிய தன்மைக்கும் சொல்லப்படுகிறது என்பதாக இவங்க விளக்கம் தராங்க. அப்ப இந்த இல்மு என்ற வார்த்தையை ஹஷியத், பயந்து நடக்குதல், இறைவனுக்கு அஞ்சி நடக்குதல் என்ற வார்த்தைக்கு நாம் உபயோகப்படுத்துவது போல அகல் என்ற வார்த்தைக்கு சரியான பொருள் உள்ளுணர்வு என்பதாக இருந்தால் கூட நம்ம இல்மு கல்வி என்பதற்கு பயன்படுத்த ஆரம்பித்து விட்டோம் என்பதாக சொல்றாங்க. சரி, இப்ப நான்கு விதமான விளக்கங்களை சொல்லி சொல்லி சொல்றாங்க. இந்த நான்கு விதமான விளக்கங்கள் இந்த உள்ளுணர்வு என்பதாக சொல்லி சொல்லிட்டோம். அதுல இருந்து நம்ம இல்மை என்பதற்கு நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இந்த உள்ளுணர்வுல இருந்து இந்த இல்மை எங்கே இருக்கிறது என்பதாக பார்க்கும் பொழுது அதற்கு சில விளக்கங்களை சொல்லி உதாரணம் சொல்லி விளக்கம் தருகிறார்கள். என்ன விளக்கம் என்பதையும் என்ன உதாரணங்கள் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களிலே தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.